வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு Official Voting, அன்அஃபிஷியல் ஓட்டிங் ரெண்டோட அந்த ரேண்டம் இதை செக் பண்ணிடலாமா? ஏன்னா மிக மோசமாக சென்று கொண்டிருக்கிறது அஃபிஷியல் ஓட்டிங்க. அதுல யார் யாரெல்லாம் வெளியே போக வாய்ப்பு இருக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஸோ அதுல இருக்கிற லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, அபிஷியல் ஓட்டிங்னா என்ன, எங்க போகுது இந்த Official Voting பத்தி நம்ம பார்க்கலாம். இங்க இருக்கு, நான் பின்னாடி பாக்குறேன். ஆனா அதுக்கு முன்னாடி அன்அபிஷியல் ஓட்டிங்கை பாத்துடலாமா? ஸோ திவ்யா அவர்கள் வந்து தெரிக்க விடுறாங்க ஓட்டிங்ல. 38,474 ஓட்டு வாங்கியிருக்காங்க, 15.05% வாங்கியிருக்காங்க. ஆனா திவ்யாவுக்கு வந்து ஒரு சதி நடக்கிறது. அவங்க ரெண்டாவது இடத்துல இல்லாம பாரு தான் ரெண்டாவது இடத்துக்கு வரணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. திவாகரோட ரசிகர்லாம் பாருக்கு ஓட்டு போடணும், அதே போல Kamrudin ஓட்டுல வரணும், அவங்க ரசிகர்கள் ஓட்டு போடணுங்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு ஓட்டுக்கு வந்திருக்காங்க. இல்லாட்டி 4,000 5,000க்கு போயிருப்பாங்க பார்வதி. அதுக்கு காரணம் அதுதான். அதே போல Sabari க்கு வந்து ஒரு நல்ல ஓட்டு வந்துட்டு தான், ஆனா இப்ப கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அவர் எதுவும் பெருசா கண்டென்ட் கொடுக்கலங்கிறதுனால Vikram அந்த ஸ்டாண்டர்டா 10 to 12% ஓட்டு இருக்காரு. 27,319 ஓட்டு வாங்கியிருக்காருங்க. ரெண்டாயிரத்துல பார்வதி 34,106 ஓட்டு வாங்கியிருக்காங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ Kemy அவர்களுக்கு திடீர்னு வந்து 5,000 வந்துருச்சுங்க ஓட்டு. என்னப்பா அது, என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு. ஆனா அவங்க வேகமா காலையில திடீர்னு பார்த்தா 10-10.5% வந்தாங்க. Vikram உக்கு மேல 3,000 இருந்தாங்க. அவரை பார்த்தா படிப்படியா குறைஞ்சிட்டே வருது. என்னதான்ப்பா நடக்குது, கெமிக்கு என்ன பாட் ஓட் போட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. அதுக்கு வந்து தமிழ் கிளிப்ஸ் தான் அதுக்கு பதில் சொல்லணுங்க. ஆமா, அதே போல Kemy முடிச்சு அதுக்கப்புறம் சாண்ட்ரா வந்து 17,578 ஓட்டு. போன வாரம்லாம் ரெண்டாவது இடத்துல இருந்த ஓட்டு, ஆனா இப்ப பாருங்க 6வது இடத்துக்கு வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக 7ஆம் இடத்தில் Kani. ஆமா, 7ஆம் இடத்தில் கனிக்கு வந்து நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து சில விஷயங்களை வந்து கொஞ்சம் மிஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிற சொல்லுங்க. Kani வந்து 15,964 ஓட்டுல இருக்காங்க. ஆரோரா 14,798 ஓட்டுல இருக்காங்க. ஆரோரா வந்து 8வது இடமா, 8வது இடம். வியானா வந்து 14,730 ஓட்டு. அரோராவோட வியானா கம்மியா இருக்காங்களா? அப்ப வியானா கண்டென்ட்டே இல்லையா? அப்ப லவ் கண்டென்ட்லாம் ஏதோ கிரியேட் பண்றாங்க எஃப்ஜேவோட அப்படின்லாம் சில விஷயங்கள் ஓடிட்டு இருக்குங்க. பட் வியானா வந்து நல்ல பொண்ணு தான். பட் ஆனா ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. பிரஜன் பாருங்க, 7, 8, 9, 10வது இடத்துல இருக்காரு. பாவம் பிரஜனை வந்து அமுச்சு விட்டுருவாங்களோன்னு சந்தேகமா இருக்கு. ஏன்னா அவர் ஒன்றும் பெருசா பண்ணலைங்கிறது தான். அதுக்கப்புறம் வந்து சுபிக்ஷா வந்து 11வது இடம், 11,589 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அமித் வந்து 12வது இடம், 10,606 ஓட்டு. ரம்யா வந்து 9,637 ஓட்டு. இதுல வந்து ரம்யா, அமீது, சுபிக்ஷா, பிரஜன், வியானா, அரோரா இந்த 6 பேர்ல யார் வேண்டுமானாலும் வெளியில போகலாம். பட் டபுள் எவிக்ஷன் இந்த வாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ Official Voting வந்து, சாரி, அன்அஃபிஷியல் ஓட்டிங் வந்து தாறுமாறா இருக்கு இந்த முறை. கிட்டத்தட்ட 2,50,000 ஒரே நாள் வந்திருக்கு. அப்ப அடுத்து இன்னும் 3 நாள் இருக்கா, கிட்டத்தட்ட ஒரு 10-11 லட்சம் ஓட்டு வரும். ஆனா அந்த அளவு அந்த கவுண்ட் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல, பார்க்கலாம் பொறுத்து இருந்து. ஆனா திவ்யாவுக்கு ஓரளவுக்கு அந்த லீடிங் ஓட்ஸ் கிடைக்குதுங்க. ஓகே, சரி, நீங்க ஆவலுடன் எதிர்பார்க்கின்ற அபிஷியல் ஓட்டை பார்த்துடலாமா? Official Vote வந்து மிகச் சிறப்பாக இருக்கிறது. கடைசி இடத்துல சுபிக்ஷா இருக்காங்க. சுபிக்ஷா ஏன் கடைசி இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருசா அவங்க கண்டென்ட் எதுவும் கொடுக்கல, நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பண்ணலைங்கிறதுனால இருக்கு. பட் சுபிக்ஷா என்னோட சாய்ஸும் இல்லை நீங்க வெளியேறதுக்கு. பட் அது மாறலாம் தான் எனக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. Kemy 12வது இடத்துல இருக்காங்க. அன்அபிஷியல் ஓட்டிங் 5வது இடத்துல இருக்காங்க. இந்த வேரியேஷன் இருக்குதாங்க செய்யும், அதை ஒன்றும் பண்ண முடியாது. பட் வெள்ளிக்கிழமை நமக்கு ஓரளவுக்கு அது ஈக்குவலான ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதே போல அடுத்ததாக ரம்யா 11வது இடத்துல இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரம்யா Kemy 2 பேரையும் அனுப்பிச்சு விடலாம், 2 பெண்களை இந்த முறை அனுப்பி விடலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அதை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரம்யாவும் பெருசா ஒன்றும் பண்ணலங்க. இந்த பொண்ணு எதுக்கு தான்டா உள்ள வச்சிருக்கேன், திவாகர் எடுத்துட்டு ரம்யா உள்ள வச்சிருக்கீங்கன்னா உங்களை நீங்க எல்லாம் யாரா, நீங்க பிக் பாஸ் இழுத்து மூடுங்கடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. 10ஆம் இடத்துல பிரஜன். ஸோ பிரஜன் இல்லைன்னா பிரஜனோட ஓட்டை சேர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாண்ட்ரா வந்து 3வது இடத்துல இருப்பாங்க, இல்ல 2வது இடத்துல இருப்பாங்க. பிரஜன் ஓட்டு எவ்வளோ, இவங்க ஓட்டு எவ்வளோன்னு பார்த்துடலாமா? சாண்ட்ராவோட ஓட்டு எவ்வளோ இருக்கு? சாண்ட்ரா அது வந்து 17,500 ஓட்டுன்னு வச்சுங்களேன். பிரஜனோட ஓட்டு எவ்வளோ இருக்கு? 14,600. ஸோ கிட்டத்தட்ட 33,000 ஓட்டு, 33,500 ஓட்டு. ஸோ 33,500 ஓட்டுனா எங்க இருப்பாங்க? பாரு கிட்ட கூட இருப்பாங்க, 3வது இடத்துல இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சாண்ட்ராவுக்கு வந்து அவர் இருக்கிறதுனால தான் ஓட்டு வரவில்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு தான். ஓகே, ஸோ பிரஜன் அவுட்டு. வியானா வந்து முதல் 2 வாரம்லாம் ஓட்டிங்ல 2வது இடத்துல இருந்தாங்க, முதல் இடத்துல இருந்தாங்க. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி வந்து இப்போ வேற மாதிரி இருக்கு அவங்களுக்கு ஓட்டிங். காரணம் என்னன்னா கண்டென்ட் இல்லப்பா, கண்டென்ட் இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்ப நீங்க போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் 2-3 வாரம் ஆகும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்கள அனுப்பிச்சிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அமீத் 8வது இடத்துல இருக்காரு இங்க, ஆனா அங்க வந்து 12வது இடத்துல இருக்காரு அன்அபிஷியல் ஓட்டிங்ல. பட் அமீத் வந்து கண்டென்ட் ஒன்றும் வாயே திறக்கலங்க. பிக் பாஸ் கூட சொல்லிட்டாரு. பட் அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்தா நம்ம சும்மாவே இருக்க முடியாதுங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்போம். இவங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆமா, Kani வந்து 7வது இடம், ஓரளவு அவங்க கொஞ்சம் சேஃப் ஜோன்ல இருக்கிற மாதிரி தான் தோணுது இந்த முறை. ஏன்னா சாண்ட்ராவையும் பிரஜனையும் அடி அடி அடிக்கிறாங்க, அதே போல பார்வதியும் அவங்க அடிக்கிறாங்கிறதுனால அவங்களுக்கு ஓரளவுக்கு ஓட்டு வருது போல இருக்கு அப்படிங்கிறது தான் இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்ததாக சாண்ட்ரா 6வது இடம். நம்ம அவரோட டாப் 3ல இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அவங்க ஓட்டுல விழுந்துட்டாங்க. காரணம் குரூப்பிசம் தான். குரூப்பிசத்துல திவ்யாவும் மாட்டிருக்காங்க, பட் கொஞ்சம் அவங்க வெளியில இருக்க மாதிரி தெரியுது. அதனால வந்து சாண்ட்ரா வந்து அபிஷியல் ஓட்டிங்ல 6ஆம் இடத்தில் இருக்கிறார். ஸோ அவங்க பிரஜன் வெளியில போனார்னா அவங்க டாப் 5ல வரலாம், இல்லாட்டி அவங்க கஷ்டம்தான். ஆரர் 5வது இடமா ரொம்ப அநியாயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அவருக்கு Tushaar ஓட்டு கொஞ்சம் இருக்கு. பட் போன வாரம் கொஞ்சம் நல்லா பண்ணாங்கன்னு ஒரு பாராட்டு இருந்துச்சு, அதனால கூட இருக்கலாம். விக்கல்ஸ் Vikram வந்து 3வது இடத்துல இருக்காரு, பட் 4வது இடத்துல இருக்காரு அபிஷியல் ஓட்டிங். அன்அபிஷியல் 3வது இடத்துல தான் இருக்காரு.
விக்கல்ஸ் Vikram பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் கொடுக்குறாரு. பட் அவர் கொஞ்சம் அடிச்சதுனால கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பண்றாரு இன்னைக்கு. பட் ஏதாவது ஒரு அடிக்கணுங்க, கண்டென்ட்னா அடிச்சு ஃபைட் பண்ணாதான் கண்டென்ட், இல்லாட்டி இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. விக்கல்ஸ் Vikram அதை தாண்டி வருவாரா அப்படிங்கிறத பார்ப்போம். Sabari வந்து போன வாரம் கேப்டன்சியில ஒரு நிறைய சொதப்பிட்டாரு. பட் அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பண்ணிக்கலாம். இந்த பிரஷ் எல்லாம் எங்க பிரஷ் மேட்டெல்லாம் என்கிட்ட கொண்டுறாதீங்க, நீ கொண்டு வைக்கிறது உங்க பொறுப்பு, என்கிட்ட கேட்ட நான் எங்க பண்ண முடியும்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருக்கோம். அது வேற மாதிரி பண்ணிட்டாரு. அதனால அவருக்கு பெரிய சிக்கலை உண்டாக்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான். இருந்தாலும் அபிஷியல் ஓட்டிங் மூணாவது இடத்துல இருக்காரு. பார்வதி இரண்டாவது இடம். பார்வதிக்கு வந்து திவாகர் ஓட்டு இந்த ஓட்டு அந்த ஓட்டு தான் அவருக்கு வந்து Kamrudin வேற இல்லை, அவரோட ஓட்டு கூட வந்திருக்கலாம். அதனாலதான் டாப் 2ல இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு Kamrudin வந்தார் அப்படின்னா ஓட்டு குறைய ஆரம்பிக்கும். திவாகர் ஓட்டு வர வர குறைஞ்சிரும். ஏன்னா மற்றவங்களுக்கு தான் ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க மக்கள். ஸோ திவ்யா வந்து நம்பர் 1 இடத்தை தக்க வச்சுட்டு இருக்காங்க, அபிஷியலும் சரி அன்அபிஷியலும் சரி. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திவ்யா வந்து நேரடியா பேசுறாங்க. யார் குரூப்பிசம் இருக்கு, அவங்களும் சான்றா பிரஜனோட உட்காந்து பேசுறாங்க. ஆனாலும் அவங்க தனியா பாக்குறாங்க மக்கள், அவங்க வந்து தனியா பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இவர் விக்கல்ஸ் Vikram ஓரளவுக்கு நல்லா வருவார், டாப் 5ல வருவார் தோணுது. சபரியா வரலாம் தெரியாது. பட் ஓட்டிங்ல ஒருவேளை Vinoth எல்லாம் வந்தா, Vinoth Kamrudin வந்தா இந்த ஆர்டர் எப்படிங்கிறது தெரிஞ்சிடும். பட் அடுத்த வாரம் தான் அது தெரிய வரும்னு நினைக்கிறேன். பட் திவ்யாவுடைய வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுறதுக்கு பார்வதியோட ரசிகர்கள் காரணம். ஏன்னா திவ்யாவோட ஓட்டை அடிச்சாதான் பார்வதி மேல கொண்டு வர முடியுங்கிறதுனால திவ்யாவை பற்றி நெகட்டிவா பரப்பிக்கிட்டே இருக்காங்க. திவ்யா பத்தி அடி அடி அடிப்பண்டா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் நம்ம அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. பட் அது ஒரு தவறான அணுகுமுறை அப்படிங்கிறத நான் சொல்லிட்டே இருக்கேன். பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்க கண்டென்ட் கொடுத்து மேல வரட்டும், இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப திவாகர் என்ன சொல்றாருன்னா, இவங்க எல்லாம் என்னங்க பண்றாங்க, நாங்கெல்லாம் நான்லாம் சூப்பரா பண்ணாங்க, என்னை அமுச்சு விட்டாங்க, எனக்கு வந்து ஒரு துரோகம் நடந்திருக்கிறது அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. பட் பார்க்கலாம். பட் அந்த டாப் 5 அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு யார் யார் இருப்பாங்க, டாப் 5 டாப் 6ன்னு கூட வச்சுங்க. திவ்யா, பார்வதி, Sabari, விக்கல்ஸ், சாண்ட்ரா, Kani, இவங்க 6 பேர் மேல இருப்பாங்க. அரோரா கொஞ்சம் ஓட்டு குறையும் அபிஷியல் ஓட்டிங்ல கூட சரி. அரோரா, அமீது, வியானா, பிரஜன், ரம்யா, Kemy, சுபிக்ஷா, இதுல இருந்து தான் நமக்கு இந்த வாரம் 2 விக்கெட் போகும். யார் அந்த 2 விக்கெட் அப்படின்னா என்னோட சாய்ஸ் வந்து ரம்யா, Kemy. உங்க சாய்ஸ் யாரு அப்படிங்கறத சொல்லுங்க. சுபிக்ஷாலாம் இருக்கலாம், சுபிக்ஷா இருக்கலாம், வியானா இருக்கலாம், அமீது கூட இருக்கலாம், ஒரு வாரம் விடலாங்க. எனக்கு தெரிஞ்சு ரம்யா கெமியை அமிச்சா நல்லா இருக்கும். ஆமா, மேக்சிமம் போனா அதுக்கப்புறம் அமீதை கூட அமிச்சிடலாம். அமீது கூட பெருசா ஒன்றும் பண்ணலங்க. அமீது, ரம்யா, Kemy இந்த 3 பேர்ல ஏதாவது யாராவது 2 பேரும் அமுச்சு விட்டுருங்க தலைவர். அதான் நான் சொல்லிட்டே இருப்பேன். சரி பார்க்கலாம். Okay, thank you all and bye. மீண்டும் சந்திப்போம். நன்றி.